பஞ்சாயத்துக்காரு.
யார்கிட்ட சொல்லணும்?
ஆ, பஞ்சாயத்துக்கார்ட்ட கேட்கணும்.
யார்கிட்ட கேட்கணும்?
நீ வீடியோ எடு.
பஞ்சாயத்து போட்டு பஞ்சாயத்துக்கார்ட்ட கேட்கணுமா?
ஆமாம்,
சரி,
கிராம தலைவர்
ஊர்
இந்த தெருவுக்குள்ள வரக்கூடாது நாங்கள்.
இருக்காங்க தெரியுமா? கிராம தலைவர் இருக்கா?
வரக்கூடாதுன்னு சொல்லல, வந்து
ஆ,
நீங்க வேற எந்த கேஸ் வாங்க.
கிராமத்து தலைவர்கிட்ட நீங்கள் வந்துட்டு கேட்கணும்.
இப்ப நீ பேசுன மிகப்பெரிய தப்பு.
எது கேட்கணும்?
ஆ,
ஏய், நீ
என்ன அதை கேட்கணும்?
இப்போ நீ எதுக்கு வர?
பேசுன மிகப்பெரிய தப்பு.
இங்கே
இரு இரு, நீ எதுக்கு வர?
ஏடா சுன்னி நீ கேட்குற என்ன?
நான் எப்போ கேட்டவனியா?
ஒன்றும் இல்லை.
ஆ,
ஆ,
நான் அப்படி கேட்கவே இல்லையா? எப்போ அப்படியே கேட்டேன்?
சாதியை பத்தி பேசுன தெரியுமா?
நீ கேட்ட,
சாதியை பற்றி பேசுனாப்பா.
உன்னை நினைக்கவா,
ஏய் நீ கேட்டியா?
ஏய் தம்பி சொல்லுப்பா.
உன்னை நினைக்கவா என்ன?
நீ கேட்டியா?
சரி, நீ பேசு.
நீ கேட்ட?
சாதியை பத்தி பேசுன உன்னை நினைக்கவா?
பேசுண்ணா, பேசுண்ணா.
நீ கேட்டியா?
நீ ஆமா இல்லைன்னு சொல்லு.
ஏய்,
கேட்டியா?
ஆமான்னு சொல்லு.
உன்னை நினைக்கவா?
ஆ,
ஏய் கேட்டியா?
என்ன
ஆமா இல்லைன்னு சொல்லுப்பா.
ஏய் கேட்டீங்க,
உன்னை நினைக்கவா
ஆ
கேட்டீங்க
எனக்குள்ள?
சரி.
சரியா?
ஆ
ஆ,
ஆ,
ம்
உன்னை நினைக்கவா?
வீடியோ எடுத்தா படம் ஓடாது சரியா?
ம்
ஆ, இருடா, வீடியோ எடுத்தா படம் ஓடாது சரியா?
டேய்
அவங்களே சட்டையை கிழிச்சிட்டு இவன் போய் வாயில தான் பேசிக்கிட்டு இருந்தேன். சட்டையை அவங்க நைட்டியெல்லாம் அந்த அம்மா கிழிச்சிட்டு நாங்க என்ன
டேய், வீடியோ
அப்படித்தான் பிளானே
பேசாம
எடுத்து டேய்,
தான் வந்த சோறுக்கு இறங்கணும்னு
ஏப்பா
நைட்டியை கிழிச்சு
சொல்றீங்க.
வீடியோ எடுத்து ஏடா செய்ய நீங்க?
சுன்னி போயா வந்துட்டு என்னம்மா பெரிய இது மணி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய், வீடியோ எடுத்து என்ன செய்ய போற? ஆ, டிமாண்ட் பண்ணிட்டியா?
ஆ, ஏய்
பேசு பேசு பேசுப்பா.
இல்ல கொன்றுவியா நீ?
உன் வேலை என்ன வேலையோ அதை மட்டும் பார்க்கணும்.
உள்ள போயிட்டு வந்து உன்னை கொன்றுவேன் நானு.
உள்ள வர்றதுக்காவே அனுமதி கொடுத்தியா உனக்கு?
ம்
இல்லை தெரியாம கேட்குறேன், உள்ள வர்றதுக்காவே அனுமதி கொடுத்தியா?
உள்ள போயிட்டு
நீ எவன்கிட்டயே காட்டு, டிஎஸ்பி காட்டு, எவன்கிட்டயே காட்டு. நான் கேமரா முன்னாடி தான் சொல்கிறேன். டிஎஸ்பிட்ட காட்டு, எல்லாத்துலையும் காட்டு சரியா? உனக்கு உள்ள வர்றதுக்கு எவன் அனுமதி கொடுத்தியா சரியா? இருமுத்து உள்ள வர்றதுக்கு எவன் அனுமதி சொல்லு, நான் கேமரா பார்த்து உள்ள வர்றதுக்கு எவன் அனுமதி கொடுத்தியா?
ஆ, ஏய், வீடியோ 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 வீடியோ. ஏய், வீடியோடா எர்ரா நீங்க. டேய், உன்னை நான் கொன்றுவேன் எனக்குள்ள.
ஆ,
டேய்
உள்ள வர்றதுக்கு எவன் அனுமதி கொடுத்தியா? ஆ,
டேய், போடா போடா, கொன்றுவேன் நானு.
கேமரா வச்சுட்டு
இங்கடா டேய், ஓங்கி ஒரு
இவங்க என்ன பெரிய குண்டை மணி
ஓங்கி வெட்டினா உன் தலையே ஓங்கி வெட்டினா உன் தலை துண்டா போயிரு.
என்ன குண்டை? விஜய்
அதான் கணக்கு வழக்கு. நீ எல்லாம் ஆளே கிடையாது எனக்கு.
நம்ம கேமரா எடுத்துக்கிட்டு இருக்க, வேகமா கேமரா எடுத்துற,
சார் உங்க காலில் விழுங்க சார்.
நீ ஆளே கிடையாதுடா, உன்னை கொன்றுவேன் நான்.
கேமரா எடுத்துற,
இங்க வரா டேய்,
கேமரா எடுத்துற,
ஐயா என்ன பேச்ச என் சீமியா,
ஓங்கி ஒரு
கேமரா எடுத்து என்ன ஓட்டுவேன்?
என் சீமியா போசாமி வச்சு போசாமி என் சீமியா.
கேமரா எடுத்து என்ன ஓட்டுவேன்? பேசு. ஏ குண்டை, உங்களால தான் பிரச்சனை.
ஐயா உங்க காலில் கூட விழுகிறேன் சாமி, போங்க சாமி.
அம்பேத்கர்
துண்டா போயிரும் தலை.
ஐயா உங்க காலில் விழுகிறேன் சாமி, போங்க சாமி.
அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு உங்களால தான் பிரச்சனை.
நீங்க போய் என்ன நடவடிக்கை எடுப்பீங்களா எடு சாமி.
ஏய்
போங்க, ஆளோட கூட்டு வந்து போடுவான்னு ஓடு.
இருமா இருமா,
சண்டை வந்தாலும் யாருக்குமே தெரியாது. போ சாமி, போ சாமி. என் சீமியா ஐயா இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், இவன் இழுத்த இழுப்பா.
ஏப்ரல் தெரியுமா?
இங்க பாருங்க சார், அவன் செஞ்சிருக்கா. நீங்க பாருங்க சார், அவன் எப்படி செய்வாரு சார். பாருங்க சார், நீங்க பாத்துக்கோங்க சார், நீங்க பாத்துக்கோங்க
வண்டி எடுத்துட்டு போறோமா?
சார். நீங்க சரியான ஆக்ஷன் எடுக்கணும் சார். இதுக்கு சார்.
போன அவரு அண்ணே அவர் செப்பட்டு.
வீட வந்து ஒரு நிமிஷம்.